ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா அதுதாங்க அத்திப்பழம். தமிழில் அத்தி அப்படின்னா ரொம்ப பழமையான மரம். சங்க காலத்தில் கூட அத்தி மரம் பற்றி குறிப்புகள் இருக்குது. இயற்கை மருத்துவம், ஆயுர்வேதம், சித்த மருத்துவம்னு எல்லாத்துலேயுமே அத்திக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியா அத்திப்பழத்தோட நன்மைகள் அதோட சேர்ந்து சில பக்க விளைவுகள் இருக்குது. அது எல்லாம் என்னன்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஆரோக்கிய நன்மைக்காக அத்திப்பழத்தை சாப்பிட்றவங்க எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அத்திப்பழத்தோட நன்மைகளை பலரும் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம அந்த அத்திப்பழத்தோட நன்மைகள் என்னென்ன, இதை சாப்பிட்றதால ஏற்படுற பக்க விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க அத்திப்பழம் சாப்பிட்டா உடல் எடை குறையும். அத்திப்பழத்தை அதிகம் சாப்பிட்டா உடல் எடை கூடும். எனவே ஒரு நாளைக்கு 4-5 வேளைக்கு மேல் சாப்பிடாம இருப்பது நல்லது. உடலில் பொட்டாசியம் குறைவாகவும் சோடியம் அதிகமாகவும் இருந்தால் பிபி அதிகரிக்கும். அத்திப்பழத்தில் பொட்டாசியம் அதிகமாகவும் சோடியம் குறைவாகவும் இருக்கு. எனவே இதை சாப்பிட்டா பிபி குறையும். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துறதுல இந்த அத்திப்பழம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா அதில் நார்ச்சத்து அதிகம் இருக்குது. அத்திப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் நம்ம உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. நீங்கள் பைல்ஸால் அவதிப்படுறீங்க அப்படின்னா இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வச்ச உலர்ந்த அத்திப்பழத்தை தண்ணீரோடு சேர்த்து சாப்பிடலாம். இந்த அத்திப்பழத்தை பாலியல் பிரச்சனைகள் மற்றும் கருவுறாமைக்கு அதிசயங்களை செய்யுது அப்படின்னு சொல்லப்படுது. இது விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க உதவியாக இருக்குது மற்றும் வயகரா போன்ற வேலை செய்யுது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆண்கள் 2 அல்லது 3 அத்திப்பழங்களை இரவு முழுவதும் பாலில் ஊற வச்சு சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும், எலும்புகள் வலுவடையும். அத்திப்பழத்தில் கால்சியம் அதிகம் இருக்குது. நம்ம எலும்புகள் வலுவாக இருக்க கால்சியம் தேவை. எனவே அத்திப்பழம் சாப்பிட்டா எலும்புகள் வலுவாக இருக்கும். இது எலும்புகளை பலவீனப்படுத்தும், ஆஸ்டியோபோரோசிஸ் நோயை தடுக்குது. அத்திப்பழத்தில் ஏராளமான பாலிஃபினால்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. அது நச்சுக்கள், கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்களை நம்ம உடல்ல நுழைவதை தடுக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட அத்திப்பழம் சாப்பிட்றது நல்லது. அத்திப்பழத்தில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனைகளை 100க்கு 100 குணமாக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கு. மலச்சிக்கல் இல்லாதவங்க அத்திப்பழத்தை அதிகம் சாப்பிடக்கூடாது. மறதி, அல்சைமர் போன்ற அறிகுறிகள் இருந்தால் அத்திப்பழத்தை சாப்பிட மறக்காதீங்க. வளர வளர அத்திப்பழம் சாப்பிட்டா மூளை நன்றாக வேலை செய்யும். தொண்டை வலி, வீக்கம் இருந்தால் அத்திப்பழத்தை மெதுவாக சாப்பிடுங்க. இதில் உள்ள மூலம், சளி, தொண்டையை புண் உள்ளிட்டவையிலிருந்து விடுபட வைக்குது. ஆரோக்கியமான சருமம் மற்றும் முடியை பெற அத்திப்பழத்தை பச்சையாகவோ அல்லது உலர்ந்ததாகவோ சாப்பிட வேண்டும். இந்த பழங்கள் ஆஸ்துமா, இருமல் மற்றும் காய்ச்சல் போன்ற பல உடல்நல பிரச்சனைகளை சரி செய்து இந்த அத்திப்பழம் காய்ஞ்சிருந்தா அதோட விலை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அதில் பல நன்மைகள் இருக்கிறதால எல்லாருமே அதை சாப்பிட்டுட்டு தான் வரோம். அத்திப்பழத்தில் மெக்னீசியம், மாங்கனீஸ், துத்தநாகம், கால்சியம், இரும்பு, phosphorus, vitamin A, vitamin B, நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் போன்றவை அதிகம் இருக்குது. இது ஆரோக்கியத்தை மட்டும் இல்லாமல் அழகையும் பாதுகாக்குது. குறிப்பாக தோலோட பொலிவை அதிகரிக்குது. முகத்தில் உள்ள முகப்பருவை குறைக்கவும், தழும்புகளை நீக்கவும், சருமத்தை மென்மையாக்கவும் அத்திப்பழம் உதவுது. அத்திப்பழம் சாப்பிட்றது செரிமான அமைப்பையும் பலப்படுத்துது. அத்திப்பழம் சாப்பிட்றதால வயிற்று உப்பசம் மற்றும் மலச்சிக்கல் குறையும் அப்படின்னு நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த பழங்கள்ல கலோரிகள் குறைவா இருப்பதால உடலுக்கு ஆரோக்கியமான ஆற்றலை அளிக்குது. இது ஒரு நபரின் எடையை கட்டுப்படுத்தவும் உதவுது. இந்த பழங்கள் சாப்பிடுவதால உடல்ல ரத்த ஓட்டம் சீராகும். இந்த நேரத்துல அத்திப்பழம் சாப்பிட்றது சிறந்தது என்று மருத்துவர்கள் கூறுகிறாங்க. காரணம், உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க அத்திப்பழம் பெரிதும் உதவுது. இதுல உள்ள புரோட்டீன்கள், வைட்டமின்கள், கால்சியம்கள் மற்றும் கந்தகம் ஆகியவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதால பல நோய்களை தடுக்கலாம். தசைகள் வலுவடையும். சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது அப்படின்றாங்க மருத்துவர்கள். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துது. பெண்களுக்கு மாதவிடாய் சரியாக வரவும் ஆண்களின் விந்தணு வளர்ச்சிக்கும் இது பயனுள்ளதாக இருக்கு. உலர்ந்த அத்திப்பழத்தை தினமும் இரவுல தண்ணீர்ல ஊற வச்சு காலையில சாப்பிட்டு வந்தா உடல்ல இருந்து நச்சுக்கள் முற்றிலும் வெளியேறும். இந்த அத்திப்பழத்துல பொட்டாசியம் மற்றும் தாத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இது உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. உடல் பலவீனத்தால வாய்ப்புண், உதடு வெடிப்பு, நாக்கு வீக்கம் போன்றவற்றால பலர் அவதிப்படுறாங்க. அத்தகையவர்கள் இந்த அத்திப்பழத்தை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நன்மை பயக்கும். இந்த அத்திப்பழம் சத்துக்களால ரொம்பவே rich. Vitamin A, vitamin C, vitamin K, B complex, calcium, magnesium, phosphorus, copper, potassium, dietary fibre அதிகமாக இருக்குது. அத்திப்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் இருக்குது. பாலிஃபினால்ஸ், ஃப்ளவனாய்ட்ஸும் இருக்குது. இந்த அத்திப்பழம் தண்ணீர் சத்து நிறைய கொண்டிருக்கு. அத்திப்பழம் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கல், வயிற்றுப்புண், அஜீரணம் மாதிரியான பிரச்சனைகளுக்கு உதவுது. சிறுநீரகங்களுக்கு சுத்தம் செய்யும் சக்தி இதுல இருந்து கிடைக்குது. டயபெட்டிஸ் உள்ளவங்க சீரான அளவு அத்திப்பழம் நல்ல பலன் தருது. இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். ஆனால் அதிகமாக சாப்பிட்டா சர்க்கரை லெவல் கூடும். அதுவும் நம்ம பக்க விளைவுல பார்க்கலாம். அத்திப்பழம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் அதிகம் இருக்கு. அது ரத்தத்துல சோடியம் லெவலை பேலன்ஸ் பண்ணுது. கொலஸ்ட்ராலை குறைக்க உதவியா இருக்கு. கால்சியம், மெக்னீசியம் அதிகம் இருக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ் தடுக்கப்படுது. 40 வயசுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கு. இன்ஃபெக்ஷன்களை எதிர்த்து உடலை பாதுகாக்குது. சளி, காய்ச்சல், தொண்டை வலி குறைக்க உதவியா இருக்கு. கொலாஜன் உருவாக வைட்டமின் சி உதவுது. ஸ்கின் க்ளோ அதிகரிக்கும். ஹேர் க்ரோத்துக்கு உதவியா இருக்கு. ப்ரீமெச்சூர் ஏஜிங்கை தடுக்க உதவியா இருக்கு. நார்ச்சத்து அதிகம், ஆனால் பசி குறைவு. டயட் கண்ட்ரோல் செய்ய விரும்புகிறவங்க வெயிட் லாஸ் டயட்டில் இதை கண்டிப்பாக சேர்த்துக்கலாம்.
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சில பக்க விளைவுகளும் இருக்குது. எல்லா நல்லதுக்கும் ஒரு வரம்பு இருக்கணும் இல்லையா? அதுபோல் அத்திப்பழத்தில் சில பக்க விளைவுகள் இருக்குது. அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால இந்த வயிற்றுப்போக்கு பிரச்சனை ஏற்படும். டயட்டில் உள்ளவங்க சுகர் லெவல் அதிகரிக்கலாம். ஃப்ரெஷ் ஃபிக் நல்லது, ஆனால் ட்ரை ஃபிக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அலர்ஜி பிரச்சனை ஒரு சிலருக்கு அத்திப்பழம் சாப்பிட்ட உடனே தோல் அரிப்பு, சிவப்பு, சுவாச பிரச்சனை வரலாம். கல் பிரச்சனை, அதாவது கிட்னி ஸ்டோன். அத்தி விதையில் ஆக்சிலேட்ஸ் இருக்குது, அதனால் அதிகமாக சாப்பிட்டா கல் உருவாகிற வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, கருப்பை கான்ட்ராக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. இந்த அத்திப்பழத்தோட முக்கிய தீமை என்னென்னா, அதில் இயற்கை சர்க்கரை அதிகமாக இருக்கிறதால சர்க்கரை நோயாளிகள் அதிக அளவு சாப்பிடக்கூடாது. ரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்கலாம். மேலும் உடலில் அதிக வெப்பத்தை உண்டாக்கி வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தலாம். பித்தப்பை கற்கள் உள்ளவங்களுக்கும் குறைந்த ரத்த சர்க்கரை அளவு உள்ளவங்களுக்கும் அத்திப்பழத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அத்திப்பழத்தில் இயற்கையாகவே அதிக சர்க்கரை இருக்கிறதால ரத்த சர்க்கரை அளவை உயர்த்தக்கூடும். அத்திப்பழம் பித்தப்பை கற்களின் அளவை அதிகரிக்கக்கூடும். குறைந்த ரத்த சர்க்கரை அளவு உள்ளவங்க அத்திப்பழம் ரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துறது போல தோற்றமளித்தாலும் அதிகப்படியான அத்திப்பழம் ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைச்சி தலை சுற்றல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். அதிகப்படியான அத்திப்பழம் உடலில் அதிக வெப்பத்தை உண்டாக்கி வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதிகமாக அத்திப்பழம் சாப்பிடும்போது செரிமான மண்டலத்தில் தேவையற்ற வாயுக்கள் உருவாகலாம். இந்த அத்திப்பழம் நமக்கு நன்மை தந்தாலும் அதோட அதிகப்படியான நுகர்வு சிலருக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே அளவோடு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த அத்திப்பழத்தை யாரெல்லாம் தவிர்க்கணும்? டயபெட்டிஸ் பேஷண்ட் அதிக அளவு சாப்பிடக்கூடாது. கிட்னி ஸ்டோன் ஹிஸ்ட்ரி உள்ளவங்க கவனமாக சாப்பிடணும். அலர்ஜி ஹிஸ்ட்ரி உள்ளவங்களும் மருத்துவரை கேட்டு தான் சாப்பிடணும். அத்திப்பழம் இயற்கையோட ஒரு அற்புத மருந்து. சீரான அளவில் சாப்பிட்டா ஆரோக்கியத்துக்கு பெரிய வரம். எல்லாருக்கும் உடனடி சக்தி தரும். சிறிய பழம் பெரிய பலன்னு சொல்லலாம். ஆனால் எல்லாம் மாட்ரேஷன்லேயும் சரியான அளவு சாப்பிட்டா தான் நமக்கு நன்மை தரும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்றதை மறக்காமல் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கோங்க. உடல்நல குறைவு அல்லது குறிப்பிட்ட நோயால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அத்திப்பழத்தை உங்கள் உணவில் சேர்க்கறதுக்கு முன்னாடி மருத்துவரை அணுகிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த அத்திப்பழத்தை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவீங்களா இல்லாட்டி ட்ரையாக சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.